Tube Tamil வணக்கம். ஐநூறு வருட வரலாற்றில் அதிக காலம் வாழ்ந்த இரண்டாவது பாப்பரசர் பிரான்ஸ் அவர்களினுடைய இழப்பும் அது தொடர்பாக உலகம் முழுவதிலும் ஏற்பட்டிருக்கின்ற அதிர்வலைகளும் ஒன்று தசம் நான்கு பில்லியன் கத்தோலிக்கர்களினுடைய உணர்வலைகளும் எப்படி இருக்கின்றது, அமெரிக்க அதிபர் முதல் ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி வரை பாப்பரசருக்கு செலுத்தி இருக்கின்ற அஞ்சலிகள் எவ்வாறு இருக்கின்றன, அடுத்த பாப்பரசராக யார் வரப்போகின்றார்கள், அந்த தேர்வு பட்டியலில் இருக்கின்ற ஐந்து பேரும் யார், அடுத்து இவர்கள் எப்படி தெரிவு செய்யப்பட போகின்றார்கள், இப்போது காலம் சென்ற பாப்பரசரனுடைய அடுத்து வரும் இறுதி நிகழ்வுகள் எங்கு நடைபெறப் போகின்றன என்ற விவரங்களை எல்லாம் தொகுத்து உலக ஊடகங்களில் வந்திருக்கும் முன்னணி செய்திகளினுடைய முதன்மை தொகுப்பாக இது மலர்கின்றது. முதலாவதாக பாப்பரசர் பதவிக்கு அடுத்தபடியாக வரப்போகின்றவர்கள் யார்? ஐந்து கார்டினல்களினுடைய பெயர்கள் வந்திருக்கின்றன. முதலாவதாக கார்டினல் மெட்டியோ மெரிரி சூபி, இவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர், அறுபத்தி ஒன்பது வயது, முதலாவது இடத்தில் இருக்கின்றார். இரண்டாவது கார்டினர் பீட்டர் ஏர்டோ, ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவர், எழுபத்தி ஒரு வயது, இரண்டாவது இடத்தில். கார்டினல் பியட்ரோ பரோலின், இவர் வத்திக்கானினுடைய ராஜதந்திரியாக இருப்பவர், இவருக்கு வயது எழுபது, மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார். அடுத்தது கார்டினல் லூயிஸ் அன்டோனியோ டாக்லே, இவருடைய வயது அறுபத்தி ஏழு, நான்காவது இடத்தில் இருக்கின்றார். ஐந்தாவது இடம் கார்டினல் மரியோ கிரீச். இவர்கள் ஐந்து பேரில் ஒருவரை நினைத்தவுடன் தேர்வு செய்ய முடியாது. நூற்றி இருபது கார்டினல்கள் மொத்தம் இருக்கின்றார்கள் உலகம் முழுவதிலும். இவர்கள் கூடி பேசி அடுத்த பாப்பரசர் யார் என்று வாக்களிப்பதன் மூலமாகத்தான் பாப்பரசர் ஒருவர் தேர்வு செய்யப்படுவார். இவரை தேர்வு செய்வதற்கு முன்னதாக இரகசிய கூட்டம் நடைபெறும். அந்த இரகசிய கூட்டத்தில் பங்கேற்கின்ற கார்டினல்கள் யாரும் கைத்தொலைபேசி உட்பட எதையுமே அங்கு கொண்டு செல்ல முடியாது. எந்த ஊடகங்களும் உள்ளே வர முடியாத நிலையில் அடைக்கப்பட்ட இடத்தில் அந்த பேச்சுக்கள் நடைபெறும். காலம் சென்ற பாப்பரசர் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையால் தேர்வு செய்யப்பட்டவர். இப்போது வருகின்றவர் எத்தனை வாக்குகளினால் தேர்வு செய்யப்படுகின்றார் என்பதை பதினைந்திலிருந்து இருபது தினங்கள் இவர்கள் பேசித்தான் முடிவிற்கே வருவார்கள். இது சர்வதேச விவகாரம். உலகம் முழுவதையும் ஒன்றிணைக்கின்ற ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் போன்ற உலகத்தின் மிக முக்கியமான பதவியாக இருப்பதனால் இதை விளையாட்டாக அவர்கள் தேர்வு செய்ய மாட்டார்கள் என்பதும், உலக அமைதியையும் அன்பையும் இறைவனுடைய அருளையும் கத்தோலிக்க திருச்சபையினுடைய நியமங்களையும் சரியான முறையில் கடைபிடித்து இந்த நூற்றாண்டில் அதை வெற்றி பாதைக்கு திருப்புகின்றவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார். இவர்கள் சரியான முடிவை எடுத்த பின்னர் வத்திக்கானில் இருக்கும் புகை போக்கியில் வெள்ளை நிறமான புகை வெளியேறி கொண்டிருக்கும். அந்த வெள்ளை நிறமான புகையை பார்ப்பதற்காக மக்கள் லட்சோப லட்சமாக வெளியில் கூடியிருப்பார்கள். அப்பொழுது பாப்பரசரை தேர்வு செய்து விட்டார்கள் என்பது பொருளாக அமையும். இந்த சம்பவம் சிக்ஸ்டீன் புதைகுழி பகுதியில் நடைபெறும் என்றும் எழுதப்பட்டிருக்கின்றது. இறைவனுடைய அருளை பெற்ற ஒருவரே இந்த பதவிக்கு வர முடியும் என்று கருதுவதன் அடையாளங்களே இவையாகும். நேற்று வத்திக்கான் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் இதற்கான சிறப்பு ஆராதனைகள் இடம்பெற்றன. பாப்பரசர் பிறந்த சொந்த நாடான ஆர்ஜென்டினாவில் ஏழு தினங்கள் தேசிய துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. கொடிகள் அரை கம்பத்தில் பறக்கின்றன. ஆஸ்திரியா நாட்டில் நாடு முழுவதும் இருக்கின்ற கத்தோலிக்க தேவாலயங்கள் நேற்று மாலை ஐந்து மணிக்கு ஒரே நேரத்தில் தங்களுடைய ஆலயத்தில் மணி அடித்து ஒலியை எழுப்பின. தேவாலயங்களில் கருப்பு கொடிகள் பறந்தன. ஆஸ்திரிய தலைநகர் வியன்னாவில் இருக்கின்ற தலைமை தேவாலயத்தில் ஆறு முப்பது மணியளவில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஆப்பிரிக்காவில் பிரபலமான மதகுருவாக இருப்பது கார்டினல் கார்னிக்ஸ் ருக்ஷன். இவர் ஆப்பிரிக்கா முழுவதையும் ஒன்றிணைத்தவர் என்று கூறப்படுகின்றது. தனக்கு பாப்பரசர் பதவி வேண்டாம் என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார். இவருடைய தலைமையில் ஆப்பிரிக்கா ஒன்றிணைந்து ஆராதனைகளையும் வழிபாடுகளையும் அவருக்காக செய்கின்றது. எண்பத்தி எட்டு வயதில் பாப்பரசர் மரணமடைந்த காரணத்தினால் பிரான்சில் இருக்கின்ற புகழ்பெற்ற நோட்டடாம் தேவாலயத்தில் எண்பத்தி எட்டு தடவைகள் ஆலய மணி அடித்தது. ஐபிள் கோபுரத்தின் விளக்குகள் அணைக்கப்பட்டன. ஸ்பானியா நாடு மூன்று தினங்கள் துக்க தினம் அனுஷ்டிப்பதாக அறிவித்திருக்கின்றது. பிரித்தானியாவினுடைய அரண்மனையில் பிரிட்டன் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கின்றது. அதுபோல வத்திக்கானில் இருக்கின்ற பிரிட்டன் தூதராலயமும் தனது கொடியை அரைக்கம்பத்தில் பறக்க விட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் பாப்பரசரனுடைய நித்திய இளைப்பிற்காக தான் ஆண்டவனை வேண்டுகின்றேன் என்று கூறி அவருடைய அரும் பெரும் சேவைகளை எல்லாம் பாராட்டி இருக்கின்றார். அரசியல் தலைவர்களின் வரிசையிலே பாப்பரசர் கடைசியாக சந்தித்தது குரேசியா நாட்டினுடைய பிரதமர், அமெரிக்காவினுடைய உபாதிபர் ஜே டி வேன்ஸ். இவரும் கத்தோலிக்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாப்பரசருடன் சில வார்த்தைகள் பேசிய பின்னர் கடைசியாக அவரை சந்தித்த தலைவர் குரேசியா நாட்டினுடைய பிரதமர் தான். பாப்பரசர் மரணத்திற்கான காரணம் என்ன? உடனடி காரணம் மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவாகும். இரண்டாவது உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று காலை ஏழு முப்பது மணியளவில் இவருடைய மரணம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்தோனேசிய அதிபர் பிரபோவோ சபியான்டே பாப்பரசரை பற்றி காத்திரமான கருத்துக்களை கூறியிருக்கின்றார். உலகம் மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியை இழந்துவிட்டது என்று கூறியிருக்கின்றார். அமைதிக்காக பாடுபட்ட ஒருவரை அகில உலகமும் இழந்துவிட்டது என்று வருத்தம் தெரிவித்திருக்கின்றார். மனிதத்தன்மை, சகோதரத்துவம், பாகுபாடற்ற மனம் போன்றவற்றில் உலகத்தில் இவர் ஒருவராகும் என்று போற்றியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா உலகம் கண்ட அதிசயம் மிக்க ஒரு தலைவர் இவராகும் என்று தன்னுடைய கருத்துரையை கூறியிருக்கின்றார். நல்ல மனிதர்களினால் இந்த உலகம் நிறைய வேண்டும் என்று பாடுபட்ட ஒருவர் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் தளம்பலற்ற மனித குலத்திற்காக பாடுபட்ட ஒருவர் என்று அவரை போற்றி இருக்கின்றார். ஜோ பைடனும் கத்தோலிக்க சமயத்தை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வத்திக்கானில் இருக்கின்ற பாப்பரசரின் இல்லமாகிய சங்ட் மாட்டா என்ற இல்லத்திலேயே பாப்பரசர் மரணமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய உடலம் வருகின்ற புதன்கிழமை அன்று பீட்டர்ஸ் தேவாலயத்திற்கு நகர்த்தப்படுகின்றது இறுதி நிகழ்வுகளுக்காக. உலகத்தின் புகழ்மிக்க புத்த மத தலைவர்களில் ஒருவராகிய தலாய் லாமா பாப்பரசர் போலியாக அல்ல, உளப்பூர்வமாக மற்றவர்களுக்காக உழைத்தவர் என்று பாராட்டியிருக்கின்றார். தான் வகுத்து கொண்ட பாதையில் எந்தவித தளம்பலும் இல்லாமல் நடந்த ஒருவர் என்றும் போற்றியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பாப்பரசர் கடுமையான மோதலில் ஈடுபட்டவர். ஆனாலும் கூட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பாப்பரசர் பிரான்ஸ் அவர்களே, அமைதியாக உறங்குங்கள், கடவுளினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் எல்லோருக்கும் கிடைக்கட்டும், உலகத்தில் எல்லோராலும் விரும்பப்பட்ட ஒருவர் நீங்கள் என்றும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய காலநிலை பிரிவு காலநிலை மாற்றத்தை தடுக்க போராடிய பெரும் காலநிலைக்கான போராளி என்று இவரை வாழ்த்தியிருக்கின்றது. அதனுடைய தலைவர் சீமன் ஸ்டீல் கூறுகின்ற பொழுது, பருவநிலை மாற்றமானது உலகத்திற்கு பேரழிவு தரும் என்று அறிந்து அதை தடுப்பதற்காக அவர் எடுத்த முயற்சிகள் சாதாரணமானவை அல்ல என்றும் அவருடைய வாழ்க்கையினுடைய சிறப்பை பாராட்டியிருக்கின்றார். இவ்வாறு மறைந்த பாப்பரசருக்கு உலகம் முழுவதிலும் அஞ்சலிகள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. எல்லா இடங்களிலும் அவரை அஞ்சலித்துக் கொண்டிருப்பார்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவார் என்று வள்ளுவர் கூறியது போல, ஒருவருடைய இழப்பை இந்த உலகம் எப்படி நினைக்கின்றது என்பதை பொறுத்து தான் அவர் தேடிய பரலோக சாம்ராஜ்யத்தில் அவருக்கான இடம் கிடைக்கும் என்பார்கள். பரலோகம் ஒன்று இருக்குமாக இருந்தால் அங்கு மிகச்சிறந்த இடத்தை பெறக்கூடிய ஒருவர் இவர் என்பதை உலக மக்களினுடைய குரல்கள் பதிவு செய்து கொண்டிருக்கின்றன. நேற்று முந்தைய செய்திகளிலே சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டதற்காக வருந்துகிறோம். காரணம், டென்மார்க்கில் இருந்து உறக்கமற்ற மூன்று தினங்கள் தொடர்ந்தேர்ச்சியான பயணத்தின் ஊடாக உங்களுக்கு அன்றாடம் தருகின்ற மூன்று செய்திகளையும் தர வேண்டும் என்பதற்காக உறங்காமலே உழைத்த காரணத்தினால் ஏற்பட்ட சிறு சிறு தடங்களுக்காக எங்கள் அன்பு உள்ளங்கள் பொறுத்தருள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளுகின்றோம். உங்களை விட எங்களுக்கு வேறு யார் இருக்கின்றார்கள்? உங்கள் அன்பே போதும். வாழ்க. இன்றைய நாள் திருநாளாக உங்களுக்கு அமையட்டும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து ஈசேதுரை. வணக்கம் உறவுகளே.